முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது.
செம்மணி மனித புதைகுழி விசாரணையின் உண்மை, நீதி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித எச்சங்களை அகழும் செயல்முறை குறித்து கரிசனை வெளியிட்டுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி சுயாதீன சர்வதேச தடயவியல் மேல்பார்வையின் அவசியத்தையும் வலியுறுத்துகின்றது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் தாமதமின்றி நடத்துவதற்கு ஐந்து விடயங்களை அடிப்படையாக கொண்டு கோரிக்கை கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசு கட்சி அனுப்பியுள்ளது. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியேற்றங்கள் தொடர்பான சட்ட வழக்குகளை கொழும்பு மற்றும் யாழ்ப்பாண நீதிமன்றங்களின் கீழ் ஒரு நீதித்துறை மற்றும் தடயவியல் விசாரணையில் ஒன்றிணைக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இரண்டாவது, விசாரணையின் அனைத்து நிலைமைகளையும் மேற்பார்வையிடவும் தடயவியல் ஒருமைப்பாடு மற்றும் பொது நம்பிக்கையை உறுதி செய்யவும் சுயாதீனமான சர்வதேச அளவில் தடயவியல் நிபுணர்களை ஈடுபடுத்துமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, அனைத்து இடைக்கால மற்றும் இறுதி தடயவியல் அறிக்கைகள், பரம்பரை அலகு, சுய விவரங்கள் மற்றும் அடையாள முடிவுகளை விளம்பரப்படுத்துதல், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள், குடிசார் சமூக மற்றும் சர்வதேச பார்வையாளர்களுக்கான அணுகலை எளிதாக்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதியை கோரியுள்ளது. நான்காவதாக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அகழ்ந்தெடுக்கப்பட்டு தற்போது பிரித்தானியாவின் கிளாஸ்கோவில் உள்ள எச்சங்களை திருப்பிக் கொண்டு வந்து கண்ணியத்துடன் உறவுகளிடம் கையளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக, தற்போதைய அகழ்வுகளை சர்வதேச தரத்தின் கீழ் நிறைவு செய்வதை உறுதி செய்ய கணிசமாக மேம்படுத்தப்பட்ட நிதி மற்றும் தளவாட வசதிகளை ஒதுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சி வலியுறுத்துகிறது. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் காணாமல் போன அன்புக்குரியவர்களை தொடர்ந்தும் தேடுவதாகவும் இந்த கொடூரமான குற்றங்களுக்கு காரணமானவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு இந்த கடிதத்தை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கையொப்பமிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அத்துடன் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தெரிந்தே செம்மணி மனித புதைகுழியில் நூற்றுக்கணக்கானோரை கொன்று புதைத்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
செம்மணி சம்பந்தமான விடயத்திலே போதிய அக்கறை எடுக்க வேண்டிய அல்லது உள்ளது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் நாங்கள் திரும்பி மீள யாழ்ப்பாணத்தில் குடிபெயர்ந்தவர்களே நான் ஒருவன், என்னுடைய குடும்பம் அவ்வாறே வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டது என்பதை நான் நேரடியாக அறிவேன். ஆகவே இந்த அச்சுறுத்தல் காலத்திலே வாழ்ந்தவன் என்ற முறையில் இந்த செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலை கொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த வகையில் இப்பொழுது இந்த செம்மணி, அதாவது செம்மணி என்ற பெரும் நிலப்பிரப்பிலே சித்துப்பாத்தி என்றது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு, இடுகாடும் சேர்ந்தது. அவை அங்கே இவ்வளவு தூரம் மக்களை புதைத்திருக்கிறார்கள், குழந்தைகளை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. இங்கே ஒரு கொடூரமான இனப்படுகொலையை, மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இல்லை அங்கே குடியிருந்த இராணுவங்கள் அந்த காலத்தை அதில் தான் இருந்தன. அவை அதை அறுதரம் மறுதளிக்க முடியாது. முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. அவை அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் முந்நூறு நானூறு அல்லது அஞ்சூறு அறுநூறுன்னு சொல்கிறார்கள். அவ அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே அறுபத்தஞ்சு உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இந்த இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று வேண்வீரவன் ச சரத்வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறது எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை நான் நினைக்கிறேன்.
ஆ, ஜனாதிபதிக்கு எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடிதம் ஆ, அநேகமாக இன்று அல்லது நாளைக்கு ஆ, அதனுடைய நிதி வழங்கல், ஆ, வெளிநாட்டு தூ நிபுணர்களோட ஆலோசனை பெறுதல், ஆய்வுகள் சம்பந்தமாக ஒரு ஆ, ஒரு மு கடிதத்தை ஆ, நானும் பொதுச் செயலாளரும் அனுப்ப இருக்கின்றோம். ஆ, வலியுறுத்தி அதன் ஆய்வு, அதனுடைய முழுமை பெறுதல், தொண்ணூற்றாறை தொன் இப்பொழுதையுமே இணைத்து விசாரணை செய்தல் போன்ற விடயங்களை உள்ளடக்கி ஒரு கடிதங்கள் நாங்கள் இப்போ அனுப்ப இருக்கிறோம்.